ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பெயர் சொல்லி அழைத்தது உங்க கிருபை, பெரியவனாக்கியது உங்க கிருபை. பெயர் சொல்லி அழைத்தது உங்க கிருபை, பெரியவனாக்கியது உங்க கிருபை. கிருபை, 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 கிருபை. கிருபையாய் நிலை நிற்கிறோம். தேவ கிருபையாய் நிலை நிற்கிறோம். கிருபையாய் நிலை நிற்கிறோம். தேவ கிருபையாய் நிலை நிற்கிறோம். அல்லேலூயா. கிருபையினாலே நிலை நிற்கிறோம். சகேயு தேவனை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டான். ஆனால் தேவன் அவன் பேர் சொல்லி அழைக்கிறார், சகேயுவே சீக்கிரமா இறங்கி வா. அப்படியே நம்ம பேர் சொல்லி அழைக்கிற கர்த்தர் அவராக இருக்கிறார். அவருடைய கிருபை நம்மை விட்டு விலகுவதில்லை. அவர் இரக்கத்தின் ஐஸ்வர்யமாக இருக்கிறபடினால் அந்த கிருபையை பெற்றுக் கொள்ளும்படியாய் இந்த நாளுமாய் கூட வந்திருக்கிற ஆவியானவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து, ஆவியானவரே உம்முடைய கிருபை எங்கள் மேல் கடந்து வரட்டும் ஐயா என்று ஜெபிக்கும்படி அன்பாய் கேட்டுக்கொள்கிறோம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். நன்றி அப்பா.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நேற்றும் இன்றும் மாறாத நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக.